Alanganallur jallikattu போட்டியில் 19 காளைகளை அடக்கிய வீரர் கார்த்திக்கு கார் பரிசாக வழங்கப்பட்ட நிலையில் சிறந்த காளைக்கான டிராக்டர் பரிசு AVM பாபுவுக்கு வழங்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டியில் 1002 காளைகள் அவிழ்க்கப்பட்டு உற்சாகமாக நடைபெற்று முடிந்தது. 19 காளைகளை பிடித்த மாடுபிடி வீரர் கருப்பாயூரணி கார்த்திக்கிற்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் கன்றுடன் கூடிய பசுமாடும் வழங்கப்பட்டது. அதேபோல சிறந்த காளைக்கான பரிசை புதுக்கோட்டை AVM Babu தட்டி சென்றார். அவருக்கு டிராக்டர் மற்றும் கன்றுடன் கூடிய பசுமாடு பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் 17 காளைகளை அடக்கி இரண்டாவது இடத்தை பிடித்த சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அபிசித்தருக்கு பைக் பரிசும் கிங் IAS academy சார்பில் 2 லட்சத்திற்கான காசோலையும் வழங்கப்பட்டது. 11 காளைகளை பிடித்த மதுரை பாசிங்காபுரம் ஸ்ரீதருக்கு இ-பைக்கும் கிங் IAS academy சார்பில் 1 லட்சத்திற்கான காசோலையும் பரிசாக வழங்கப்பட்டன. இந்த போட்டியில் 48 பேர் காயமடைந்த நிலையில் 19 பேர் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அரசு வேலை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு அரசு வேலை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கருப்பாரணி, என் பேர் கார்த்தி. காலையில் வந்து 4ஆம் பேஜில் இறங்கி 12 மாடு பிடிச்சேன். இப்போ வந்து லாஸ்ட் பேஜில் வந்து எங்கள் அண்ணன் உங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணனால என்னால் ஃபஸ்ட்டு எடுக்க முடிஞ்சிச்சு. அவங்க சப்போர்ட் பண்ணலான்னா என்னால் எடுத்துருக்க முடியாது. எனக்கு மாடு பிடிக்க, நான் அந்தளவுக்கு மாடு பிடிக்க எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து பாண்டியனு, முனிச்சாமியனு, அர்ச்சுனு, அர்ச்சுனா, இவங்க எங்களுக்கு முன்னாடியிலேருந்து மாடு பிடிச்சவங்க. அவங்க ஒரு 30 வருஷமாக பிடிக்கிறாங்க. அவங்க பிடிச்சதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு பதிலாக நாங்கள் இப்போ விளாண்டு பேர் வாங்கி கொடுத்துருக்கோம். இது எங்களுக்கான பேர் இல்லை, எங்கள் டீமுக்கான பேர். ஐயமாண்டி கருப்பாணி ஐயமாண்டி பாண்டிசாமி குழு. நாங்கள் வடத்தில் பிடிக்கிற. எனக்கு இறுதி போட்டிக்கு உள்ளே வர எனக்கு மனசே இல்லை. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே அவங்களுக்கு நம்மளுக்கு இந்த இடத்துல நிறையா பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் அலங்காநல்லூரில் மட்டும் ஒரு 2-3 வருஷமாக பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் உள்ளே எனக்கு வந்து விருப்பமே இல்லை. வந்தேன், வந்துட்டு எங்கள் அண்ணன் சப்போர்ட் பண்ணாங்க. கூட இருந்த அண்ணன் உங்க இந்த ஏஎஃப்சியில் விளாட்ற அருணனே, கட்டிக்குளம் சுண்டனே, மேலமடை தமிழனே, ஒரு 4-5 பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ரைஸ் எனக்கு கிடச்சிருக்காது. அவங்களுமே லீடிங்கில் தான் இருக்காங்க. அவங்க லீடிங்கை விட்டுட்டு எனக்காண்டி இந்த சப்போர்ட் பண்ணி இந்த தியாகத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க யாருமே லீடிங்கில் இருந்துக்கிட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணன் இவங்க விட்டு கொடுத்துருக்காங்க.
நீங்க என்ன பிசினஸ், என்ன வேலை பாக்குறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வேலையெல்லாம் பார்க்கலண்ணே, கடை வச்சுருக்கோம்.